சுத்த முடியாதா? ஏய், ஓடு ஓடு ஓடு, சுத்த முடியாதா? ஏய், போ போ. ஐயோ, சுத்துட்டாங்களே. என்னப்பா ஜாதகம் பார்க்கணுமா?
ஜாதகம் பார்க்கணும் தான் வந்தேன். ஆனா உன்னை பார்த்தா ஜாதகம் பார்க்குற மூணு சரியில்லை, கிளம்புறான்.
ஐயோ இரியா, என் சிஷியனை சொல்லு.
ம்.
சிவப்பு கிடக்கு. புது வருஷத்தன்னைக்கு வருமானம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க வாங்க வாங்க. டேய் எந்திரா, வர்ற ஒன்று ரெண்டு சாதகத்தையும் கெடுத்துட்டு போயிடாம இருக்க. இல்ல இல்ல, வாங்க தம்பி வணக்கம். நான் தான் ஜோதிட சிகாமணி ரவிச்சந்திரன். தம்பி எங்க இருக்க வர்றீங்க?
காரைக்குடியில இருந்து வரேன் சார்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி, ரொம்ப சந்தோஷம். இறைவா நல்லபடியா சொல்றதுக்கு ஒரு வழியை காட்டுப்பா.
இந்த 2025 எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சாமி.
எனக்கே என்னன்னு தெரியல, சொல்றேன்.
இந்த ஏரியாவிலே நீங்க தான் ஃபேமஸான ஜோதிடம்னு சொன்னாங்க.
சொன்னாங்களா?
ஆமா.
சொல்லணும்ல, அந்த அளவுக்கு தானே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தம்பியோட பேரு சுரேஷ்குமாரா?
ஆ ஆமா சாமி.
ரைட்டு, சுரேஷ்குமார். வயசு வந்து 35 வயசாகி 3 நாட்கள் ஆகுது தம்பி.
ஆ ஆமா சார், கரெக்டு தான் சாமி.
கரெக்டா நான் சொல்றது? ஆமா. உங்க கூட பிறந்தது ஒரு பொண்ணு ஒண்ணு, ஆண் ஒண்ணு.
ஆமா.
ஆமா, உங்களுக்கு வந்து ஒரே ஒரு அம்மா அப்பா தான் தம்பி, அதுல மாற்றம் கிடையாது. ஏன்னா சாதகம் அப்படிதான் சொல்லுது. ரைட்டு. இருக்கிறாரு தம்பி. உங்களுடைய ராசிக்கு வந்து நேரம் நீங்க உங்களுக்கு திருமணமாகி ஒரு அழகான மனைவி.
இல்ல சாமி,
அதுல வந்து இருப்பா, குறுக்க பேசாதப்பா. நான் பேச ஆரம்பிச்சோன்னு குறுக்க பேசவே கூடாது, பொறுப்பா நான் பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய ராசிநாதன் வந்து 9ஆம் இடத்துல வந்து குரு இருக்கிறதுனால உங்களுடைய அழகான மனைவி, 2 குழந்தைகள் இருக்கிறாங்க. நல்ல செல்வ செழிப்போடு இருப்பீங்க. அடுக்குமாடி வீடு, 3 அடுக்கு மாடியில வீடு, வயல் வரப்பு, சொந்த பந்தங்கள், சொத்து பத்துக்கள்னு நல்லா ஏகபோகமா வாழக்கூடிய எல்லா ராசியும் உங்க இடத்துல அடங்குது. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு தம்பி.
ஆனா இதெல்லாம் நடக்கணும்னா எனக்கு கல்யாணம் ஆயிருக்கணுமே சாமி.
என்னது கல்யாணம் ஆயிருக்கணுமா? அப்படின்னா கல்யாணமே ஆக உனக்கு நல்ல சாதகத்தை கொண்டாந்த போ காலையில.
நீங்க என்ன சாமி ஜாதகம் பாக்குறீங்க?
ஐயோப்பா, நம்ம ராட்சச்சந்திரர்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. தம்பி தண்ணி ஏறா கொன்றா. இன்னைக்கு யார் மூஞ்சில குளிச்சோம்னே தெரியல.
இவருதான் உங்க சிஷியனா? என்ன சாமி இந்த ஏரியாவிலே ஃபேமஸான ஜோதிடர்னு சொன்னாங்க.
அது இல்ல தம்பி, அது ஒண்ணும் இல்ல. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சாதகம் எழுதுனது கட்டத்தை மாத்தி எழுதிட்டாரு. இந்த 9 கட்டங்கள்ல ஒரு 500 ரூபாய் செலவு பண்ணி ஒரு கட்டத்தை மாத்திட்டோம்னா சரியா வந்துடும் தம்பி. மாத்திரலாமா?
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல சாமி, மாத்துங்க.
பண்ணிடுவோம் பண்ணிடுவோம் சொல்லிட்டீங்கல்ல.
ஏழாம் வீட்டுல குருவும் ஒன்பதாம் இடத்துல ராகும் இருக்கிறதுனால தம்பி உங்களுடைய வாழ்க்கையில.
இல்ல சாமி, 9வது வீட்டுல ரகுவும் 7ஆம் வீட்டுல திருவும் தான் இருக்காங்க.
ஓ, நான் சாதகத்துல இருக்க கட்டத்தை பார்த்து சொல்லிக்கிறேன், நீ உங்க வீட்டை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்க. நான் கட்டத்தை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்பா. அப்படி உங்களுடைய கட்டம் மாறுபட்டது உடனேயே உங்களுக்கு எந்த மாதிரியான பொண்ணு வருதுன்னா, தம்பி நீ கேட்டுக்க, வடகிழக்குல இருந்து ஒரு அருமையான பொண்ணும் தென்மேற்குல இருந்து ஒரு அற்புதமான ஒரு மணமகனும் வர்றான்.
சாமி எனக்கு ஒரு பொண்ணு போதும் சாமி, 2 பொண்ணு வேணாம்.
ஏயா, உன் முகரைக்கு ஒரு பொண்ணு கிடைக்கிறது பரிசுத்துல ரெண்டு பொண்ணு வேறயா? கேட்டுக்க, ரெண்டு திசையில இருந்து பெண்களுடைய வரன்கள் தேடி வரும். எந்த திசையில இருந்து வர்ற பெண் உனக்கு பிடிக்குதோ அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க.
எனக்கு தென்மேற்குல உள்ள பொண்ணு போதும் சாமி.
ரைட்டு தம்பி, தென்மேற்குல ஒரு அழகான மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு பொண்ணு பெண்ணா வரப்போறா. ஆமா,
2025க்குள்ள வந்துடல சாமி.
அதை நீ கூப்பிடுற பொறுத்து இருக்கு தம்பி. செத்த பொறுங்க தம்பி. தம்பி சாப்பிட்டியா? ஆள் ரொம்ப கிறக்கமா இருக்க, போய் சாப்பிட்டு படு.
சாமி ஏதாவது நல்ல இடமா நமக்கு தென்மேற்குல உள்ள பொண்ணை பார்த்து அமைச்சுடுங்க சாமி.
தென்மேற்குல உள்ள பொண்ணு
ஆமா, அது அமையுமா?
தம்பி கண்டிப்பா அமையும் தம்பி. உங்க ராசிக்கு தென்மேற்குல இருந்து தேனி மாவட்டத்திலிருந்து அழகான தேவதை உங்களை தேடி வரப்போகுது. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஜாதகம் மட்டும் பார்க்கல, நம்ம வந்து பெண் பார்த்து வரன்களை நம்ம பார்த்து முடிச்சு கொடுக்கணும்.
ஓ அப்படியா சாமியா?
ஆமா, அதுக்கு ரொம்பலாம் செலவாகாது. ஒரு 5000 ரூபாய் முன்பணத்தை கட்டுங்க.
சரி,
எனக்கு தெரிஞ்ச சாதகம் தேனி மாவட்டத்துல இருக்கு. அந்த பொண்ணுக்கு பேசி எப்படியாவது உங்களுக்கு முடிச்சிருவோம். நல்ல அருமையான பொண்ணியா.
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல சாமி.
பதிவு கட்டின 5000 கட்டுங்க. சாமி பேசிட்டு உங்களுக்கு பதில சொல்லிடுறேன்.
5000 ரூபாயா?
தம்பி, காரைக்குடியிலிருந்து நீங்க மதுரைக்கு வந்தனாலதான் உங்களுக்கு 5000. இதே வேற ஆளா இருந்தா 15,000 ரூபாய்க்கு குறைஞ்சு எந்த ஜாதகத்தையும் நான் தொட்டு கூட பாக்குறது கிடையாது. பணத்தை கட்டுங்க முதல்ல.
சரிங்க சாமி, கட்டிடுறேன் சாமி.
இந்த இருங்க, பொண்ணை கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஹலோ, வணக்கம்மா, நான் தான் ஜோதிட சிகாமணி ரவிச்சந்திரன் பேசுறேன். நல்லா இருக்கீங்களா? ஆமாம்மா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நான் ஆமா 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 ஆமா, மாப்பிள்ளை விஷயமாத்தான் பேசுறேன். நீங்களே சொல்லிட்டீங்க உங்க வாய்த்து நல்ல மூர்த்தம். ஒண்ணும் இல்ல, எதிர்த்தாப்புல நல்ல அருமையான மாப்பிள்ளை, நல்ல வாட்ட சாட்டமா இருக்கிறாப்புல, ஒரே ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவதான், எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க தங்கச்சி சொக்க தங்க, எந்த செலவும் இல்லாம பக்கத்து வீட்டுக்கார பையனை கூட்டிட்டு ஓடிருச்சு. அவங்க தம்பி ரொம்ப தங்கமானவர், பக்கத்து வீட்டுக்காரன் முண்டாட்டியை கூட்டிட்டு ஓடணும் வந்து என்ன திரும்பி வரல. அதனால எந்த ஒரு அவப்பேர் இல்லாத ஒரு நல்ல குடும்பம். நீ சரின்னு சொல்லிட்டீங்கன்னா முடிச்சிருவோம். ஆமா ஆமா ஆமா, தம்பி நல்லா படிச்சிருக்காப்புல, 9ஆம் வகுப்பு என்னமோ படிச்சிருக்காப்புல, நிறைய படிப்பு. ஆமா, கடுமையான படிப்பு. நல்லா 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 பாத்துக்கிறாப்புல, வீட்டுலாம் சொந்த வீடா கட்டியிருக்காப்புல, நல்லா ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிக்கிட்டுறாப்புல. உன்னுடைய பொண்ணை வந்து உட்கார வச்சு சாப்பாடு விடுவாப்புல. ஆமாம்மா, பஞ்சவர்ணம் வாய்ப்பை விட்டுறாத. நான் சாமி சொல்றேன், உடனே வந்து மாப்பிள்ளைய பார்த்து முடிச்சு விட்டுறணும். நீ சரின்னு சொல்லிட்டேன்னா நாளைக்கு காரை பிடிச்சு வந்துடுறேன்.
ஆமா, மாப்பிள்ளை ஒன்றும் பெருசாலாம் எதிர்பார்க்கல. ஆமா, அவர் என்னத்தை எதிர்பார்க்க போறாரு? அவரு உன் பொண்ணுக்கு வந்து வெட்டியா வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஒரு 40 நகையை மட்டும் நீ போட்டு விட்டுரு. உன் பொண்ணு வெயில்ல நடக்கக்கூடாதுன்றதுக்காக மாப்பிள்ளை விருப்பப்படுறனால ஒரு 25 லட்சம் ரூபாயில ஒரு சின்ன காரை வாங்கி கொடுத்து விடு. ஆமா, அவ்வளவுதான். வேற என்ன பண்ட மிளகா புழக்கத்துக்கு பாத்திரங்கள் கொஞ்சம் ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு எடுத்து கொடுத்து உன் பொண்ணு தானே சந்தோஷமா இருக்க போது, உனக்கு எந்த கரைச்சல் இருக்காதுமா. ஆமா, அருமையான மாப்பிள்ளை. மாப்பிள்ளைய பார்த்தேன்னு வச்சுக்க, குபேரனுக்கு மகனா பிறந்த மாதிரியே இருக்கான். ஆமா, பேர் வந்து சுரேஷ்குமார், எழுதி வச்சுக்க. கடக ராசி. அப்படி மாப்பிள்ளை அடடடடடான்னு நீ பிறந்து பார்த்தேன்னா தலையில தூக்கி வச்சு ஆடி சாமி பாக்குற மாப்பிள்ளை எப்படி இருக்கும்? ஆமாமா ஆமாமா ஆமா. வேற ஒண்ணும் அவர் பெருசாலாம் எதிர்பார்க்கல. கல்யாண செலவு அது நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு 2 லட்சமா பண்ணிக்கிறீங்க. ஆமா, இப்ப இதெல்லாம் முடிக்கிறது எனக்கு ஒரு புரோக்கர் மூலமா தான் தம்பி அறிமுகமானாப்புல. அது நல்ல அருமையான மாப்பிள்ளையா இருக்காப்புலையா. அவர் 50,000 பணம் கேட்டிருக்காப்புல. நான் எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு 32,000 ரூபாய் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன். நீ என்ன பஞ்சாவரணம் பண்ற? சாமியுடைய அக்கௌண்ட்டுக்கு 32,001 ரூபாய் உடனே இப்ப அனுப்பி விட்டுரு. என்ன பேப்பா ஜிபேல அனுப்பி விட்டுரு. அதை நான் எடுத்து அந்த புரோக்கர்ட்ட கொடுத்து மாப்பிள்ளைய ஓகே பண்ணிடுறேன். வர்ற புது வருஷம் பிறந்த உடனே அங்கிட்டு ஒரு 3ஆம் தேதி 4ஆம் தேதி வாக்குல மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு நேரா வீட்டுக்கே வந்துடுறேன். ஆமாம்மா, நான் நேரே வந்துடுறேன் பஞ்சவர்ணா. நீ எதை பத்தி கவலைப்படாத, நல்லபடியா முடிச்சிருவோம். முடிக்கிறோம். ஆமா, உன் பொண்ணை முடிக்கிறோம். தம்பி பேசியாச்சு, உன் முன்னாடியே பேசிட்டேன்.
சரி சாமி.
பொண்ணு ஓகே. தேனி போறான், பொண்ணை பாக்குறான்.
சரி சாமி.
காசு பணத்தை பெருசா நினைக்கவே கூடாது. காசை காசா பார்த்தேன்னா இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் ஆகாது.
சரி
அதனால கேட்க கேட்க நீட்டிக்கிட்டே இருக்கணும். உனக்கு இஎம்ஐ ஆப்ஷன் கொடுத்தாச்சு.
சரிங்க சாமி.
ஏன்னா அது உனக்கு மட்டும்தான். ஏன்னா நீ காரைக்குடியில இருந்து வந்திருக்க, வேற ஆளுக்குலாம் இஎம்ஐ ஆப்ஷன் கிடையாது. சரிதானா?
சரிங்க சாமி.
பேச முடிச்சிருவோம், கவலைப்படாம இருங்க.
சாமி, ஒரு சின்ன சந்தேகம். என் தங்கச்சி பக்கத்து வீட்டுக்காரனை கூட்டு போனதுக்கும் என் தம்பி அடுத்த முன்னாடியை கூட்டு போனதும் உங்களுக்கு எப்படி சாமி தெரியும்?
உன் சாதகம் தான் சொல்லுது. உன் சாதகம் தான் உன் குடும்பத்தை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கு.
அப்படின்னா நான் கல்யாணம் பண்ணாமே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்களே சாமி.
தம்பி, அது கட்டை மாத்துறதுக்கு முன்னாடி கட்டத்தை மாத்தினாதான் உன் குடும்பத்தை பத்தி புட்டு புட்டு வைக்குதுல. இன்னும் மேல சொல்லட்டுமா?
இல்ல வேணாம் சாமி.
தம்பி, ஏண்ட வந்த நேரம் உன் வாழ்க்கை ஜாம் ஜாம்னு வரப்போகுது. நல்லபடியா போயிட்டு வாங்க, சரியா?
சரி
தேனிக்கு பொண்ணு வாக்க போகணும். போயிட்டு வரீங்களா?
சரிங்க சாமி.
போயிட்டு மறந்துடாம இஎம்ஐல பணத்தை போட்டு விடுங்க. வேலையை ஆரம்பிக்கணும்.
சரிங்க சாமி. ஓகே சாமி, நன்றி சாமி.
ஆமா, நன்றி நன்றி நன்றி. அம்மா வாங்க, மாப்பிள்ளை வீடு வந்துருச்சு. எல்லாம் வாங்கம்மா. அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
ரைட்டு ரைட்டு, உள்ள வாங்க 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 வாங்க, உள்ள வாங்கம்மா, உள்ள வாங்க.
வாங்க வாங்க, உட்காருங்க. வாங்க, உள்ள வாங்க.
உள்ள மாப்பிள்ளை தங்கமானவர். ஆமா, ரொம்ப அருமையான மாப்பிள்ளை. எங்கேயுமே இப்படி மாப்பிள்ளை கிடைக்காது. படிக்கலன்னு கவலைப்படாதீங்க. அப்படி ஒரு அழகு, அழகோன அழகு, அப்படி ஒரு அழகு. இப்ப மாப்பிள்ளை வருவாப்புல பாருங்க. மாப்பிள்ளைய வர சொல்லுங்கம்மா. என்னம்மா டைம் ஆகுதா இல்லையா? என்ன காப்பி தண்ணி போறதுக்கு இம்புட்டு நேரமா?
ஏப்பா மாப்பிள்ளைய கூட்டிட்டு வான்னா பன்னி மேய்க்கிறவனை கூட்டி வந்திருந்தா கூட நான் கட்டி வச்சிருந்தேன். நீ பன்னியவே பார்த்து மாப்பிள்ளைய கொண்டாந்துருக்கே, என்ன ஒரு அநியாயம்.
இந்த நேரங்கால கொடுமை அதெல்லாம்.
கல்யாணத்தை எப்போ வச்சு?
மூஞ்சி முகரையும் பாரு, உனக்கெல்லாம் கல்யாணம் ஒரு கேடு.
One week later.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஆமா, அதெல்லாம் உன்கிட்ட வச்சுக்க.
ஏய் கிழவி, என்ன எப்ப பார்த்தாலும் என்கிட்டே வம்புக்கு வர? தண்ணி குடிக்க வந்தா பேசுவியா? நானும் வயசானவ கிழவி, பாவம்னு பார்த்தா ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு அவ்வளவுதான் பார்த்துக்க மரியாதை. நான் அப்படித்தான் பண்ணுவேன். என்ன பண்ணுவ நீ? போட்டு ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. அவ்வளவுதான் பாத்துக்க உனக்கு மரியாதை. நானும் சரி சரின்னு பாத்துட்டு இருக்கேன். இனிமேல உனக்கு மரியாதை இல்ல.
ஏன் அழுந்து.
வாடா தம்பி, வாடா தம்பி, நீ பொண்ணை பார்த்து கட்டி போடணும். ஏண்டா வேற சட்டையே கிடைக்கலடா, எப்ப பாரு ஒரு சட்டையை தான் போடுவியாடா? என்னடா போடா. டேய், யாராவது வாட்ச் அப்படி கட்டுவாங்களாடா சட்டைக்கு மேல? உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு எப்படியாவது கமிஷன் வாங்கலாம்னு பார்த்தா அது இந்த ஜென்மத்துல நடக்காது. வாடா.
ஏ கிழவி, நீ பாரு, என்ன பாடு போத்துற நீ.
ஆமா ஆமா ஆமா, விடுங்கம்மா. என்னம்மா பொம்பளைகளுக்கு எப்படி சண்டை போட்டு கிடக்குறீங்க?
ஏம்மா உங்களுக்கு பொழப்பே இல்லையா, வேலையே இல்லையா? அக்கம் பக்கத்துல தூங்குறாங்களே ஒரு நிம்மதியா இல்லையா? எப்ப பார்த்தாலும் சண்டை தானா? போங்கம்மா.
உனக்கு வேலை இல்ல, கிழவிக்கு வேலை இல்ல. காலைல எந்திரிச்சாலும் மண்டைக்கு மேல கொண்டே போட்டு தொண்டை கிளியே கத்துறா.
ஏமா சாந்தின்னு பேரை வச்சுட்டு அமைதியா இருக்கணுமா? கிளவிய போட்டு இந்த அடி அடிக்கிற? அம்மா உனக்கு பேரு தப்பா வச்சுட்டாங்க. உன் பேரு வச்சது யாரு?
எங்க அப்பா காந்தி.
இந்தாம்மா
ஆமா, இது என்னது?
பூந்தி.
இது ஏன் என்கிட்ட குடுக்குற?
உங்க புண்ணியம் வந்தாம உன்னை பொண்ணு பார்க்க கூப்பிட்டு வந்தாரு.
வயித்துல குத்துறான்னு வச்சுக்க, வாக்கியா விழுந்து போயிடும். ஆளு முகரையும் வேற, மாப்பிள்ளை குத்தம்னா ஏரியா பக்கம் உன்னை பார்த்தேன் அவ்வளவுதான் பாத்துக்க.
பொண்ணை கூட்டி கொண்டு வந்து காட்ட சொன்னா என்னத்தையா காட்டுற?
பொன்மலை நகர் அப்பார்ட்மெண்ட்ல ஒரு பொண்ணு இருக்கான், அதை போய் பாத்துருவோம் வாப்பா.
என்னது அப்பார்ட்மெண்டா?
ஆமாப்பா வாப்பா.
ஓ போயா, உன் பேச்ச கண்டு நான் எங்கேயும் வரல. நீ எவனோ போயா,
டேய் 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 தம்பி, சொல்றதை கேள்றா. என்ன விட்டுட்டு போவாடா பாதியில?
நடந்து வா நீ.
டேய் பசு காசுடா, ஒரு 20 ரூபாய் கொடுத்துட்டு போடா. என்னடா அப்படி பாதியில விட்டு போற? நம்மளும் ஒரு ரூபா கூட வெளியில கொண்டு போய் எடுத்து போகலையப்பா. சார் என்ன இப்படி பண்ணிட்டாங்களே.